வாழ்க வளமுடன். Jaya Sakthi யின் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போது நம்ம பார்க்கக்கூடியது ஒரு குட்டி ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ஊரில் ஒரு நபர் மெடிக்கல் ஷாப் வச்சிட்ருக்காரு. அந்த மெடிக்கல் ஷாப்பில் வியாபாரம் அமோகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அவர் வந்து காலையில் ஒம்பது மணிக்கு வந்து ஷாப் திறந்தாருன்னா நைட்டு ஒரு ஒம்பது மணி வரைக்கும் நல்ல வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்குது. அவரும் நல்ல வியாபாரம் சிறப்பாக மகிழ்ச்சிகரமாக நடத்திக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரி தினந்தோறும் நடந்துக்கிட்டு இருக்கையில் அவருக்கு ஒரு நாள் அதிகமான கூட்டம், நான் மருந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அவ அந்த நப அந்த கடையோட உரிமையாளர் வந்து கெல்லாப்பட்டியில் இருக்கார். நான் கெல்லாப்பட்டியில் பணம் வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருக்காரு. கூட்டம் நான் கூட்டம், அப்படியாப்பட்ட கூட்டம். கூட்டம் வந்து அல மோதுது. அல மோதுற நேரத்தில் அவருக்கு ஒரு சலிப்பாக ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படுது. எதனாலனா காசு வாங்கி வாங்கி போட்டு அவருக்கு ஓய்வுன்றதே கிடையாது. ஓய்வு இல்லாமல் அவள் ஒரு விரக்தியில், அவள் ஒரு மன அழுத்தத்தில் தலைவலி ஏற்படுது. என்னடா இது, கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லையே, இப்படி கூட்டம் அலமோதிக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் பாத்ரூம் கூட போகிறதுக்கு டைம் இல்லாத இருக்குதே அப்படின்ட்டு அவருக்கு ஒரே ட்ரஸ்ட், மன அழுத்தம், தலைவலி ஏற்படுது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரிங்க நான் கொஞ்ச நேரம் அவர் வந்து கடையில் வேலை பார்க்குற ஆளுக்கிட்ட வந்து கடையை கொஞ்ச நேரம் பார்த்துக்குங்க, கொஞ்சம் வெளியே போயிட்டு எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது, நான் போயிட்டு டீ சாப்பிட்டு வரேன்னு அந்த நபர் அங்கேருந்து கிளம்புறாரு. அடுத்த கடைக்காரர் அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற கடை வந்து டீ கடை. டீ கடையிலையும் வந்து அவங்க வந்து நேரத்துலேயே காலையிலேயே வந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் கடை திறந்துடுவாங்க. டீ கடை அஞ்சு மணிக்கு திறந்தாங்கன்னா ஒரு நைட்டு ஒரு ஏழு எட்டு மணி வரையும் கடை வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த கடையிலையும் வியாபாரம் அமோகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கேயும் வந்து ஓனர் வந்து கெல்லாப்பட்டியில் இருக்கிறாரு. வந்து டீ மாஸ்டர் டீ போட்டுக்கினே இருக்கார். அங்கேயும் சரியான கூட்டம், கூட்டம்னா கூட்டம், அப்படியாப்பட்ட கூட்டம், டீ போட்டு கொடுக்க முடியல. அதே மாதிரி அந்த ஓனர் வந்து நான் கெல்லாப்பட்டியில் காசு வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி ரொம்ப வந்து நல்லா வியாபாரம் சீரும் சிறப்புமாக நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்காக ஒரு அந்த ஓ டீ கடை ஓனருக்கும் ஒரு மன அழுத்தம், என்னடா நம்ம காசு வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருக்க, கொஞ்சம் கூட இடைவெளி விடாமல் இவ்வளோ கூட்டம் வராங்க இல்லையன்ட்டு அவருக்கு ஒரு டென்ஷன், மன அழுத்தம்.
அவருக்கு ஒரு யோசனை, நம்ம வந்து சரி கடையில் வேலை செய்கிறவங்கிட்ட கொஞ்ச நேரம் கடையை ஒப்படைச்சிட்டு நாம் போய் மெடிக்கலில் போயிட்டு ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்லான்ட்டு அவரும் கிளம்புறாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த டீ கடைக்காரு டீ கடைக்காருக்கு வந்து குணப்படுத்தக்கூடிய மருந்து மெடிக்கலில் இருப்பதாகவும், அந்த மெடிக்கலில் வேலை செய்கிறவருக்கு ஒரு டீ குடித்தா நம்ம தலைவலி குணம் ஆகும் ஆகும் என்றதை அவர் மனசில் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு நபர்கிட்டுமே அவங்களுக்கு தேவையான மருந்து இருக்குது. ஆனால் அவர்களுடைய எண்ணோட்டம் வந்து என் எனக்கு தேவையான மருந்து மெடிக்கலில் இருப்பதாகவும், மெடிக்கல் கடைக்காருக்கு தேவையான மருந்து டீ கடையில் இருப்பதாகவும் ரெண்டு பேரும் உணர்றாங்க. இதுலேருந்து நான் இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா நம்மக்கிட்ட என்னதான் இருந்தாலும் அதுவும் மேலே நமக்கு நாட்டம் இல்லை. நம்ம அடுத்த இடத்தில் இருப்பதான் நம்ம வந்து வி விரும்புகிறோம்ன்றத இந்த வீடியோ மூலம் நாம் தெரிஞ்சுக்கிறோம். This video sponsor by Buymote app shopping app. Buymote e-shopping application is one of the online shopping now available on Play Store app, Play Store BuyMote e-shopping. இந்த BuyMote e-shopping நீங்கள் நாங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் பாக்ஸில் கொடுக்குறோம். நீங்கள் போயிட்டு அந்த லிங்கை தொட்டு இந்த ஆப்பை Download பண்ணி இந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஒரு டைம் இந்த ஆப்போட விசிட் பண்ணி பாருங்கள். இதில் இந்த ப்ராடக்ட் குவாலிட்டி, தரம், அதனுடைய விலை, நம்பகத்தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொள்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து எத்தனையோ ஆன்லைன் ஷாப்பிங்கை பார்த்துருப்பீங்க, அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்களே கண் குளிராக பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.